யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா speaker தான் செய்ய போகிறோம். நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற speaker தான் அது. வந்து இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் செஞ்சு பார்க்க போகிறோம். நம்ம செய்கிற speaker ஒர்க் பண்ணுதா இல்லையான்ட்டு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக தான் செஞ்சு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த speaker செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி 3.5 mm ஜாக் வேணும். அதுக்கப்புறமா காப்பர் ஒயர், அப்புறமா ஒரு வாட்டர் பாட்டில் மூடி, அப்புறம் பாலித்தீன் கவர், அப்புறம் ஒட்டுறதுக்காக ஃபெவிக்விக்கும் அப்புறமா க்ளூவும் யூஸ் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு சின்ன லப்பர் பேண்ட் தேவை, அப்புறம் கொஞ்சமாக பேப்பர், அப்புறம் முக்கியமாக மேக்னெட் வேணும். ஸோ அவ்வளோதான், இதை வச்சு தான் செய்ய போகிறோம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த பேப்பர் எடுத்துக்கிறேன். இந்த பேப்பர் எடுத்துகிட்டு இதில் வந்து வாய்ஸ் காயில் செஞ்சுக்கிறேன். ஸோ அது எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு பழைய பேட்டரியை இந்த மாதிரி பேப்பரில் வச்சு இந்த மாதிரி சுருட்டிக்கிறேன். சுருட்டிட்டு இந்த இடத்துல க்ளூ போட்டு ஒட்டிக்கிறேன். ஸோ ஒட்டிட்டேன். இப்போ வந்து எஸ்டார்க்க பேப்பரை வந்து கட் பண்ணி விட்டுறேன். பாருங்கள், எஸ்டார்க்க பேப்பர்லாம் கட் பண்ணிட்டேன். மறுபடியும் இதை வந்து இதிலே போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த காப்பர் கம்பியை வந்து இந்த இடத்துல நல்லா சுற்றிக்கிறேன். இந்த காப்பர் கம்பி நான் எங்கேருந்து எடுத்தேன்னா, இந்த மாதிரி பழைய டிசி மோட்டார்லேருந்து இந்த காப்பர் கம்பி எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த காப்பர் கம்பியை இந்த இடத்துல நல்லா சுற்றிக்கிறேன். ஸோ பாருங்கள், சுற்றிட்டேன். இப்போ வந்து பிரியாத அளவுக்கு ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிக்கிறேன். ஸோ இதே மாதிரி நீங்களும் ஒட்டிக்கோங்க. இப்போ ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த பேப்பரை இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்துடுறேன். ஸோ பாருங்கள், கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ கட் பண்ணிட்டேன். கட் பண்ணதெல்லாம் இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட வாய்ஸ் காயில் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, இதை இந்த வாய்ஸ் காயிலை வந்து இந்த பாலித்தீன் கவரில் இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கிறேன். இப்போ நான் ஒட்டி எடுத்துக்கிறேன். ஸோ பாருங்கள், இந்த வாய்ஸ் காயிலை வந்து இந்த பாலித்தீன் கவரில் ஒட்டிட்டேன். ஸோ இப்போ வந்து இதை ஓரமாக வச்சுட்டு இந்த வாட்டர் பாட்டில் மூடி எடுத்துக்கிறேன். இந்த வாட்டர் பாட்டில் மூடியில் இந்த இடத்துல ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். நான் வந்து சால்ட்ரிங் அயன் யூஸ் பண்ணி ஹோல்ஸ் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை யூஸ் பண்ணி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ பாருங்கள், நான் இதில் ஹோல்ஸ் போட்டுட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, இந்த 3.5 mm ஜாக் எடுத்துக்கிறேன். இதை எடுத்துகிட்டு இதை வந்து இந்த ஒயரை வந்து இந்த ஹோல்ஸ் வழியாக உள்ளே விட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இந்த ரெண்டு ஒயரை என்ன பண்ணுறேன்னா, நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த வாய்ஸ் கையில் இருக்க இந்த காப்பர் கம்பியில் ரெண்டு ஒயர் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஒயரில் இந்த ரெட் அண்ட் பிளாக் ஒயரை வந்து சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு மேலே ஒரு சின்ன சின்ன லேயர் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் தீயில காமிச்சு இதை உருக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒயரில் முறுக்கிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி நீங்களும் டீயில் காமிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த ரெண்டு வயரையும் இதில் முறுக்கிக்கிறேன். ஒரு வயரை வந்து பிளாக்லேயும் ஒரு வயரை வந்து ரெட்லேயும் வச்சு முறுக்கிக்கிறேன். பாருங்கள், முறுக்கிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா இந்த மேக்னெட் எடுத்துக்கிறேன். இந்த மேக்னெட் எடுத்துகிட்டு ஒன்று வந்து இந்த பக்கம் சென்டரில் வச்சுக்கிறேன். இல்லைன்னா இப்படி வச்சு ஒட்டிக்கோங்க நீங்கள். நான் ரெண்டு இருக்கிறதுனால ஒன்று வந்து அடியில் வச்சுக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இப்போ வந்து சென்டரில் எடுத்து விட்டுக்கிறேன். எடுத்து விட்டுட்டு நம்ம செஞ்சு வச்ச அந்த வாய்ஸ் காயிலை வந்து இதுக்குள்ளே போட்டுக்கிறேன். கரெக்டாக அந்த மேக்னெட்டுக்குள்ளே இந்த வாய்ஸ் காயில் போகிற மாதிரி. ஸோ பாருங்கள், போயிடுச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா இந்த மேலே இருக்க பேப்பரை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு மேலே ஒரு லப்பர் பேண்ட் போட்டுக்கிறேன். ஸோ பாருங்கள், லப்பர் பேண்ட் போட்டேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட speaker ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது ஒர்க் பண்ணுதா இல்லையான்னு வாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
பாருங்கள், நான் ஸ்பீக்கரை வந்து லேப்டாப்பில் கனெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு சாங் வைக்கிறேன் பாருங்கள். speaker பாடுது, ஆனால் சவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக வருது. இப்போ வந்து இந்த மைக்கை வந்து இந்த இடத்துல வைக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ பாருங்கள், நம்மளோட இந்த speaker சூப்பராக பாடுது. என்ன ஒரு ப்ராப்ளம்னா இதில் சவுண்ட் வந்து கம்மியாக வருது, கொஞ்சமாக தான் வருது. பட் நம்மளோட எக்ஸ்பெரிமெண்ட் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த speaker உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.